வாழ்க்கை ஒரு பயணம். வழியில் போராட்டங்களும் சிரமங்களும் இருந்தாலும் தைரியத்துடனும் மகிழ்ச்சியுடனும் நம் இலக்கை நோக்கி பயணம் செய்யுங்கள். எங்கே விருப்பம் இருக்கிறதோ அங்கே ஒரு வழியும் இருக்கிறது. கடின உழைப்பும் அர்ப்பணிப்பும் வெற்றிக்கான கனவுகளை நனவாக்கலாம். உங்களால் முடியாது என்று நீங்கள் நினைக்கும் விஷயங்களை செய்ய முயற்சி எடுங்கள். வெற்றி நிச்சயம். நீங்கள் எங்கு சென்றாலும் முழு மனதுடன் செல்லுங்கள். உங்களுக்குள் உள்ளவற்றுக்கு உண்மையாக இருங்கள். வாழ்க்கையில் உனது நோக்கம் உயிர் வாழ்வது மட்டுமல்ல, செழித்து வளர்வதும் தான். நீங்கள் விரும்பிய அனைத்தும் பயத்தின் மறுபக்கத்தில் உள்ளன. பயத்தை வெல்ல விரும்பினால் வீட்டில் உட்கார்ந்து அதை பற்றி சிந்தித்து கொண்டே இருந்தால் போதாது. வெளியே வந்து செயலில் இறங்க வேண்டும். சிறப்பான நாளை வேண்டுமானால் நேற்றை விட இன்னும் அதிகம் உழையுங்கள். வாழ்க்கையின் மகத்துவம் தோற்காமலேயே இருப்பதில் இல்லை, தோற்கும் ஒவ்வொரு முறையும் திரும்ப எழுவதில்தான் உள்ளது. கரையில் நின்று வெறுமனே பார்த்து கொண்டிருப்பதன் மூலம் கடலை கடக்க முடியாது. செயலில் இறங்கினால்தான் வெற்றி. நீ கடந்து போக பாதை இல்லையே என்று கவலைப்படாதே. நீ நடந்தால் அதுவே பாதை. நம்மால் மட்டுமே நம் வாழ்க்கையை மாற்ற முடியும். நமக்காக இன்னொருவர் அதை செய்ய முடியாது. உயர்ந்த இலக்குகளை வைத்து கொள்ளுங்கள். அற்புதங்கள் இப்போதே நடக்கும். எதையும் உங்களை பின்னிழுக்கவோ தடுக்கவோ அனுமதிக்காதீர்கள். 1000 மைல் தொலைவு பயணம் முதல் சிறு அடியிலேயே தொடங்குகிறது. முதலடியை மட்டும் எடுத்து வை. அதுவே இலக்கை நோக்கி இழுத்துச் செல்லும். எப்போது முடிவுகளை நாமே எடுக்க பழகுகிறோமோ அப்பொழுதுதான் அதன் விளைவுகளை எதிர்கொள்ளும் தைரியமும் நமக்குள் பிறக்கும். நன்றி, வணக்கம்.